தங்க அருமையன் தங்கையே ஆண்டவர் தேவி. ஆண்டவர் தேவி, ஆண்டவர் தேவியே, அஞ்சிட வேண்டாம். ஆண்டவர் தேவியே,
அண்ணா,
நாங்கள் எப்படி சக்தியும் சிவனும் சிவனும் சக்தியும் எப்படி இருக்குமோ அது போன்று இந்த உலகிலே என்னுடைய மைத்துனர் லட்சுமி கடாட்சத்தோடு நீங்கள் எப்போதுமே இருக்க வேண்டும். அதிகாலையில வாழ்த்துகிறேன். என்னம்மா என்ன முகமாட்டமே சரியில்லை?
சும்மா தானே வந்தேன்.
என்னம்மா
சும்மா தான் வந்து நல்லா இருக்கிறீங்களா இல்லையான்னு பார்த்துன்னு போலான்னு.
அப்படி இல்லை, என் தங்கை வருவது மலர்ந்த முகத்தோடு ஆண்டவன் இந்த அண்ணன் முன்பாக காட்சியளிக்கின்றவன். என்னவா முகமாட்டத்தோடு இருக்க, ஒன்னும் புரியல. என்னம்மா குறை? ஏதாவது இருந்தா கேளும்மா.
சும்மா தானே வந்தேன்.
உனக்கு என்ன? என்னம்மா
சும்மா தான் வந்தேன்.
சும்மா வந்தா சும்மா போ போறோம்.
ஏண்டா என் தங்கை என்னை காணவிட்டாது தாய் வீட்டை நாடி வந்த பிறகு நான் சும்மா அனுப்ப முடியுமா?
சரியா?
குடும்பம் தான் சொல்ல முடியும். குத்துன்னு தாங்கிறோம்.
ஏம்மா
அதெல்லாம் எங்க ஊர்லயே தான்.
ஏன்னா நீ மட்டும் போய் வாங்கியே வரலையா?
நான் போய் வாங்கல, எனக்கு கொடுக்கலையே அது மாதிரியா.
கொடுத்துட்டாங்க எங்கன்னா.
எங்க கொடுக்குறாங்க கேட்டு பாரு நீ அவங்களே.
ரெண்டு பேரும் சண்டை கட்டி வச்சுக்க போறோமா நம்ம?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆகட்டும்.
நான் சண்டைங்க பண்ணணும். அண்ணா அது வந்து
என்னம்மா ஏம்மா என்னம்மா அது வந்து அது வந்துட்டு ஏம்மா வாய் திறந்து கேளும்மா.
நீ வேற சமயம் அண்ணா ஐயா அண்ணா அது வந்து நான் ஏன் வந்தேன்னா
என்னம்மா ஏம்மா ஏன் வந்தனா நான் கேட்பேன். கூட பிறந்தவன் தங்கையை ஏன் வந்த, எதுக்கு வந்த இப்படியா கேட்பேன். நான் கேட்க மாட்டேன்னு நல்லா தெரியும்ல.
இப்பதான் கேட்டேன்னா எங்க அண்ணி கேட்டிருந்தா கூட கொஞ்சம் மனசு அடிச்சுட்டு ஏதோ அசலுன்னு சொல்லி போடலாம்.
இந்த கேட்டா கேட்டியா அப்படின்னு நான் கேட்டேன். ஆ
இவரே கேட்கற ஏன் வந்த எதுக்கு வந்த இவரே கேட்டேன்னா என்னத்த கேட்கறது அதுக்கப்புறம்?
நீ பின்ன நீ எதுக்கு வந்து உடனே கூத்து கலாட்டு ஓலி காட்டு நின்று என்ன வந்த பின்ன?
என்ன
கெடியார் கம்பம் கீத்துல எனக்கு
அண்ணா
என்னம்மா
ஓடனேன்.
அது ஒண்ணுமில்ல, நான் வந்து
சொல்லுமா.
ஏதோ வந்துட்டேன் உன்னை பார்த்துட்டு போலான்னு. சும்மா வெறுங்க இடம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தாய் வீட்டுக்கு வந்துட்டு போலாம்.
அப்படி அம்மா உனக்கு என்ன வேண்டும் கேள், கண்டிப்பாக தருகிறேன்.
உன்னால முடிஞ்சது மட்டும் கூட அண்ணா.
அப்படி இல்லம்மா,
நான் தங்கச்சி கேட்கறேன்னு நீ அதுக்காக எதுவும் பண்றாது.
அதுல நான் கேட்டேன் இல்லைன்னா ஏழு சேர்த்து போடுவாரு.
அண்ணா
கறி வேணுமா யாருக்கு கறி வேணுமான்னு கேட்டேன்.
ஓ, எங்க வீட்டுக்கார சுத்த செய்வோம்பா. அவர் தான் சுத்த செய்வோம்னா பவுடர் போட்டது நாலுல இருந்து நான் கூட இதே மாதிரி தான் கிடக்குறோம்.
சரி பாய், சரி பண்ணி கட்டுமாடா.
ஐயா அண்ணா, என்னடா இவனை எல்லாரையும் கூட வச்சுட்டு நீ எப்படி இருப்பியா அப்படின்ட்டு அவனும் இருப்பான்.
என்னம்மா? ஏம்மா அந்த காடகத்துல அதை சொல்றானே, அதெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவன்.
அண்ணா, நான் உன்னிடத்து சும்மா வந்து போலான்னு தான் வந்தேன். தாய் வீட்டுக்கு வந்துட்டு சும்மா மாமியார் வீட்டுக்கு போனா என்ன என்னென்னமோ பேசுவாங்க அண்ணா.
அப்படியா?
அதனால
குறையில்லாமல் படிக்க கேளுமா, மனதில் இருக்க கருத்தை
என்னால முடிஞ்சது கேக்குறேன், உன்னால முடிஞ்சது கூட அண்ணா.
கேளு. சரிம்மா.
அண்ணா, மாதத்து வைத்திட மணி அண்ணா,
என்னம்மா மாடத்தில் வச்சிட
ஒரே ஒரு மணி விளக்கு தான்ண்ணா.
ஒன்றென்னம்மா இரண்டாக தருகிறேன்.
அது ரெண்டெல்லாம் வேணாம். எங்க வீட்டுல மொத்தம் 12 வாசப்படி இருக்குது அண்ணா. 12 2 24, அது மட்டும் கொடு போதும்.
ஒரு வலுக்கு கொடுன்னு 12 வாய்ப்பு இருக்குன்னா 12 22 வலுக்கு வேணுமா?
வாசப்படியில ஒரு இடத்துல மட்டும் வச்சு அசிங்கமா இருக்காதுடா பாவிய. அந்த வீடு ஃபுல்லா வச்சா தானே தெரியும்.
கொடுக்க பார்த்து ஒன்று வாங்கி பார்த்து நீ எவ்வளோ கொடுத்தா என்ன
அண்ணா, ஒன்னா கொடுத்தா ஒத்தப்படியில போய் நின்னுடு அண்ணா.
என்னம்மா
வாசப்படி இருக்குது, ரெண்டு பக்கம் மாடம் இருக்குது. அதே மாதிரி 12 வாசப்படி இருக்குன்னா என்னண்ணா?
ஒன்று வை கூட நான் ஆம்லெட் ஆகாதே.
தங்கா?
ஏய், 2 14 மாடம் இருக்குது. அதனால என்ன பண்ணுவேன்
ஆ
அம்மா கூடத்தில் வை அந்த மாடத்தில்
அண்ணா? அண்ணா,
மாடத்தில் அந்த கூடத்தில் இருக்க மாடத்தில் வைக்கும் மணிவிளக்கு மகிழ்ச்சியாக தருகிறேன், பெற்றுக்கள்.
ஆ அப்படியே ஆயிட்டோம்
கொண்டு வாடா, கொண்டு வாடா.
அண்ணா.
போய் பேக்ல எடுத்துட்டு வர போற, உள்ள இருக்கிற பேக்ல எடுத்துட்டு வந்து சீர்வசனையா.
இங்க பாரு அண்ணா, வெளியே மட்டும் வச்சா எப்படி அண்ணா? எனக்கு இன்னொன்னு வேணும்.
என்னம்மா?
கேக்குறேன்னு தப்பா நினைச்சு கூடாது அண்ணா.
வச்சிடுமா.
கேக்குறேன்னு தப்பா நினைச்சு கூடாது அண்ணா.
எம்மா நான் எப்பொழுதுமே தவிர நினைப்பது கிடையாது.
எங்க அண்ணன் நினைக்க மாட்டாரு, எங்க அண்ணன் நினைக்க மாட்டாரு, எனக்கு நல்லாவே தெரியும்.
எருமை எண்ணாயிரம் ஜீவராஜி வரைக்கும்
நீ யார் கூட போந்த தேட கூட போந்த நீ அப்படிதான் இருப்ப.
ஏன்டா அப்படி சொல்ற?
எங்களுக்குள்ள அந்த
எங்க அண்ணன் ஒன்னும் தப்பா நினைக்காது.
அவர் தப்பு இருந்தாமா,
அவங்க தான் எதுனா நினைச்சிருவாங்களே. எப்பா வெளியே மட்டும் கொஞ்சம் சொல்லிட்டு அப்படி வெளியே மாடத்துல வச்சுட்டா யாருன்னா தெரியுமா?
அவர் தப்பு தப்பா நினைக்க மாட்டாரு.
அண்ணா, எனக்கு என்ன தெரியுமா வேணும்?
என்னம்மா
அண்ணா, கூட தாரும் அண்ணா, எனது அண்ணா, குணமுக தாரும் அண்ணா. அண்ணா இங்க பாருண்ணா, பூஜை புனஸ்காரம் செய்யறேன் இல்லையா, அந்த குத்து விளக்கு வந்து ஒரு 2 தான் வேணும்.
என்னம்மா?
ஒண்ணு ஒண்ணு ஒரு 800 கிலோ இல்லாத அந்த அவன் சைஸ் இருந்தா போதும் அண்ணா.
இவ்வளோ இல்லை உயரம்.
என்ன
எவ்வளவுமா?
இதை ஏன் உயரம்? ஏன் உயரம்?
வாசப்படியில இருந்து உள்ள பார்த்தான்னு வச்சுக்கோ, எங்க அண்ணன் வீட்டுல இருந்து வந்த குத்து விளக்கத்தை மினு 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 இருக்கணும்.
ஐயா எத்தனை விளக்குமா? ஒன்று ரெண்டா?
ரெண்டே ரெண்டு போதும் வாசப்படிக்கு முன்னாடி அப்படின்னு
ஆ ஓ, இது என்ன ஒன்று ஒன்று 800 கிலோ வருமா?
அந்த சொன்னேன்.
ஆ ஆ
ஏண்டா என் தங்கை அவளுடைய மாளிகை வைத்து என்னம்மா?
அண்ணா இங்க பாருண்ணா, உன்னால கொடுக்க முடியலன்னா சொல்றேன், நான் போறேன். என் பொண்ணு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா
எங்க வீட்டுக்காரர்கிட்ட எதுனா சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன் நானு.
வருகிறேன் தங்கா.
ஐயா
தங்கா கூடத்தில் வச்சிட கொத்த விளக்கு மகிழ்ச்சியாக தந்தி.
அண்ணா
அடுத்தது என்ன?
அண்ணா வீடு அலங்கார பொருளே கொடுத்தா எப்படி அண்ணா? நான் முந்தி உட்கார முக்காலி வேணும்.
அப்படியா?
அப்புறம் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அங்கே ஒரு மனை போடணும்.
ஆ
அது ஒரு 2 மனையா எடுத்துட்டு நல்லா தேக்கு மரத்துலேயே சேர்ந்தா தண்ணியில போடுறோம்ல,
முந்தி உக்காருக்கு முக்கால் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆமா
அப்புறம் பாத்ரூம் உட்காரத்துக்கு மனம் வேணுமா?
அந்த மனை வேணும்.
அப்போ ஆடு பண்ண உட்கார மனம்
இதெல்லாம் அதெல்லாம் வந்து மொத்தம் பாக்கிலே செஞ்சுட்டு சொல்றேன்னா,
பாக்கு நம்ம உனக்கு தங்க தேக்க தங்கலை சேர்க்கிறியா? நீ பாக்கு கேட்டுக்கிற என்ன ஐயா?
நான் ஏன் சொல்றேன்னா தண்ணியில போடுறது நாளைக்கு துரு கிரு புடிச்சு போச்சுன்னா வச்சுக்கோ, எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாரா, நான் இதை துரு புடிச்சு போத்துறது எத்தனை வந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாரு.
நாங்க தங்கத்திலே தரோம், பாத்ரூம்ல மட்டும் போடாத, தங்கத்தை யாரோ தூக்கி போடுவாங்க.
எங்க அண்ணன் பெருமை அதுதான். எங்கேயும் போக மாட்டாங்க.
ஆ ஆ
அங்கே அண்ணா இங்க பாரு, என் மூஞ்சி கலியா வடாரு,
என்னம்மா?
ஐயோ பா, ஒண்ணுமே இல்லை, ஆத்தப்பட்டு மூணு மாதிரியே இருக்கிற
என் மூஞ்சி கலியாவா இருக்கு.
ஏய், அட யாரா டேய்? என்னடா நல்ல வார்த்தை வரியா?
காலையில
நீ கல்யாணம்
ஏய், உன் நாவிலுமா வருகின்ற வார்த்தை ஒவ்வொன்றும் அனார்த்தமான வார்த்தையா இருக்க. நல்ல வார்த்தை வராதா?
அண்ணா உன்னா கூட இருக்கிறான பின்ன என்ன பண்ணுவான் அவன்?
நல்லாரோட தானே பழகுற. ஏமா என்னம்மா கண்டுட்ட?
பாரு காலைல என்ன சொல்லிட்டான் பாரு என்ன
மூஞ்சில கலையே இல்லை.
இங்க பாருமா, அங்க கை நீட்டி சொல்லுமா, என்ன சொல்லாதம்மா.
அப்படியே. என்ன
நான் அப்படி வளர விட மாட்டேன் அவங்கள.
அப்படி சொன்னா ஒரு கோடி பார்த்து சொல்லுங்க. என்ன தப்பா நினைச்சுக்கிறியா?
அப்படி சொல்றா
ஐயோ பின்ன நான் சென்றுக்கலாம்.
எங்க அண்ணன்.
நான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அண்ணா இந்த பாருண்ணா, அந்த மூக்குத்தி பாருண்ணா, 5 5
என்னம்மா
கொஞ்சம் வா கொஞ்சம்.
ஒரு 17 கல்லுல நல்லா பெருசா போட்டா தானே.
எத்தனை கல்ல
17.
பேசுற பைத்தியமா?
கேளுங்கம்மா. அம்மா ஒரு நல்லா போய் இதே மாதிரி வாங்கினாங்க 17 கல்லாம். ஒண்ணே ஒன்று போதுமா?
ஏம்மா
அண்ணா இப்ப நான் சாதாரண கல்லு தங்கத்துல செஞ்சு போட்டு போறேன்னா என் மானமே போயிடு.
ஐயா
அப்புறம் நான் வாழறதா இல்லையா?
கம்பெனி ஐயா நாக்கிறேன்.
போய் வாழறதா இல்லையா? நானு?
வாயா கட்டி வந்துடு.
ஏடா டேய், இது போல சொல்கின்ற பெண்களை நல்ல மாதிரியா புத்திமதி சொல்லி வீட்டை வாழ வைக்கணும்டா.
அண்ணா
டேய் என்னம்மா?
அண்ணா, ஒரு 17 கல்லுல மொத்தமே வைரமா இருக்கணும் அண்ணா, சரியா? நீ சாதாரணமா போடு.
உனக்கு 17 கல்லுண்ணா நம்ம ரத்னாச்சாரி சொல்லி ஒரு ஒரு மூக்குத்தி மாரி தச்சு பார்க்கலாம்.
ஏண்டா மூக்குக்கு மூக்குத்தி போட்டாதான் நல்லா எடுப்பா தூரமா இருந்தா கூட தெரியும்.
ஆமாம்மா.
ஆமா.
அதுவும் மினுமினு இருந்தா தானே. நான் யாரு?
ஐயா
அண்ணன் ஒரு பொண்டாட்டி, அதை கூட யாரும் சொல்ல மாட்டாங்க வெளியில.
இவர் தங்கச்சி.
நான் இவர் தங்க, உன் தங்கச்சி தானே வெளியே சொல்லுவாங்க.
ஆ
உன் தங்கச்சி தானே வெளியே சொல்லுவாங்க.
ஆமா.
எங்க வீட்டுக்கார பேர முன்னாடி வரும்.
ஆனா இவர்
அந்த மூக்குத்தி போட்டு பண்ண அம்மா தாய் வீட்டுல இருந்து என்ன கொடுத்துருக்குறாங்க.
ஓ நான் போடுற மூக்குத்தி மூக்க தெரியாது. மூக்கு இப்படி மாட்டிப்பா.
அண்ணா சும்மா ஒரு 17 கல்லுல திட்டமா திட்டமா ஒன்று போட்டு.
அப்படியாம்மா?
அண்ணா உன்னால முடியலன்னா சொல்லு, நான் போற வழியில கழுத்துல இதெல்லாம் கைட்டு அடகு வச்சு கூட நான்.
ஏம்மா?